நமது வீட்டில் ஒரு ரிஷபராசிக்காரர் இருக்கிறார் அல்லது நாம் ஒரு ரிஷபராசிக்காரரை திருமணம் செய்ய போகிறோம். எவ்வாறு அவரை கையாள்வது, அவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்ன, நாம் எவ்வாறு அவர்களுடன் பயணித்தால் அவர்களுடைய அந்த பெஸ்ட் ரிசல்ட்டை நாம் வெளியே கொண்டு வர முடியும். மாடு என்பது நாம் அனைவருக்குமே தெரியும். நல்ல மாடு மாதிரி அவர் உழைக்கிறார்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதைத்தான் அந்த மாடு போல் கடினமாக உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களை இந்த ரிஷபராசியில் பார்க்கலாம். இவர்களுக்கு சில நேரங்களில் இந்த உறவு முறை சிக்கல் என்பது ஏற்படும். இதனை கொஞ்சம் கவனமாக விளக்கம் சொல்கிறேன். என்னடா நான் இவ்வாறு சொல்கிறேன் என்று நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த ராசியாதிபதி சுக்கிரன் என்பதனால் இந்த லக்ஸுரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், லவ், காமம், ஃபீலிங்ஸ் போன்ற விஷயங்களுக்கு ஓரளவுக்கு அதிகமான அலாதி பிரியம் இவர்களிடம் காணப்படும். மேஷத்திலிருந்து கணக்கெடுக்கும் பொழுது 12ஆம் வீட்டில் உச்சமடைவதனால் இவர்களது இச்சைகளுக்கும் இவர்களது தேவைகளுக்கும் ஏராளமான நேரம் மற்றும் பொருள், பணம் ஆகிய விஷயங்களை இவர்கள் விரயம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து மாட்டிக்கொள்கிறார்கள். நமது வீட்டில் ஒரு ரிஷபராசிக்காரர் இருக்கிறார் அல்லது நாம் ஒரு ரிஷபராசிக்காரரை திருமணம் செய்ய போகிறோம். எவ்வாறு அவரை கையாள்வது, அவர்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்ன, நாம் எவ்வாறு அவர்களுடன் பயணித்தால் அவர்களுடைய அந்த பெஸ்ட் ரிசல்ட்டை நாம் வெளியே கொண்டு வர முடியும் என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொளியை நீங்கள் முழுவதுமாக பார்க்க வேண்டும். அதாவது ஒரு ரிஷபராசிக்காரரின் வாழ்வியல் என்னென்ன குண நலன்கள், அவர்கள் எங்கே கீழே விழுகிறார்கள், எங்கே மேலே ஏறுகிறார்கள், அவர்களுக்கு எவ்வாறு அந்த திருப்பு முனை என்பது வாழ்வில் ஏற்படுகிறது என்பதனை தெரிந்து கொள்வதற்கு அதற்குண்டான அனைத்து விவரங்களும் இந்த பதிவில் இருக்கிறது. காலபுருஷ ராசிக்கு இரண்டாவது ராசியாக வரக்கூடியதுதான் இந்த ரிஷபம். இந்த ரிஷபத்துக்கு உண்டான அந்த சிம்பல் பார்த்தால் சின்னம் ஒரு மாடு, மாட்டின் வரைபடம் கொடுத்திருப்பார்கள். மாடு என்பது நாம் அனைவருக்குமே தெரியும். நல்ல மாடு மாதிரி அவர் உழைக்கிறார்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதைத்தான் அந்த மாடு போல் கடினமாக உடல் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களை இந்த ரிஷபராசியில் பார்க்கலாம்.
பொதுவாக பெயரை கேட்கும் பொழுது அவர்களது பெயரானது AKV என்ற எழுத்துக்களில் ஆரம்பித்தால் ஒரு 70 to 80% அவர்கள் ரிஷபராசியில் வருவார்கள். காரணம், கிருத்திகை நட்சத்திரம், மிருகசீஷ நட்சத்திரம் இங்கே இடம் பெறுவதனால் இந்த எழுத்துக்களில் அவர்களுக்கு பெயர் என்பது அமையும். ரோஹிணி நட்சத்திரம் இங்கு சந்திரனின் நட்சத்திரம் உச்சமடைகிறது. இதன் ஆரம்ப எழுத்து கூட வி என்ற எழுத்தில் தான் பெரும்பாலும் பெயர்கள் அமைந்திருக்கும். இவர்களை பொதுவாகவே நாம் ஒரு கிங் மேக்கர் என்று அழைக்கலாம். திடீர் ஜாக்பாட் வாழ்வில் வரக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ராசியாதிபதி சுக்கிரன் என்பதனால் பார்வைக்கு எப்பொழுதுமே ஒரு பளிச்சென்ற ஒரு தோற்றம் இவர்களுக்கும். புதிதாக யோசிப்பது, அந்த யோசனைகளால் வாழ்வின் உச்ச நிலைக்கு போவது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்த பிறகுதான் ஏராளமான ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே வாழ்வில் ஒரு உச்சநிலைக்கு செல்கிறார்கள். அதையும் தவிர மற்றவர்களது தலையீடு இல்லாமல் பயணிப்பது, தாங்கள் மனதளவில் என்ன நினைக்கிறார்களோ அதில் உறுதியாகவும் ரிஜிடாகவும் ஆணித்தரமாகவும் இருந்து ஓயாத ஒரு உழைப்பை வெளிப்படுத்துவது. நாம் முதலில் இவர்களை பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஓரளவுக்கு ரிசர்வ்டாக, ஓரளவுக்கு ரொம்பவும் பேசாத நபர்களாக இருப்பார்கள். நாம் கூட யோசிப்போம், என்னப்பா இவர் நம்மளை அவாய்டு பண்ணுறாரா, ஏன் நம்மிடம் சிரிக்க மாட்டேங்கிறார், ஏன் நம்மிடம் அதிகம் பேச மாட்டேங்கிறார் என்று யோசிப்போம். ஆனால் நம்மை அவர்களது வளையத்துக்குள், வட்டத்துக்குள் ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று அவர்கள் யோசிப்பதற்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதைத்தான் ஆரம்பத்தில் இவர்கள் கொஞ்சம் ரிசர்வ்டாக இருப்பார்கள். பிறகு they become very sweet, very friendly and they also move with us in a very gentle way. சந்திரன் இங்கே உச்சம் என்பதனால் தாயுள்ளம் படைத்தவர்கள் என்று ரிஷபராசிக்காரர்களை நாம் சொல்லலாம். மேலும் குழந்தைகளுக்காக அதிகம் வாழ்வில் பிரயத்தனப்படக்கூடிய நபர்களும் இவர்களாகத்தான் நாம் சொல்ல முடியும். இங்கு ஐந்தாம் இடத்தில் தனஸ்தானாதிபதி புதன் உச்சம், மேலும் ஆட்சி மூலத்திரிகோண பலம் பெறுவதனால் பின்னாளில் இவர்கள் குழந்தைகளுக்காக எந்த அளவுக்கு பிரயத்தனப்பட்டார்களோ அதற்குண்டான அந்த ஒரு அங்கீகாரம், மரியாதை இவர்களுக்கு கிடைக்குமா என்றால் அதனை நாம் 50-50ஆகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால், இன்றைய காலகட்டங்களில் நமது குழந்தைகளால் நமக்கு அபிவிருத்தி ஏற்படுகிறதோ இல்லையோ, அவர்களால் நமக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இல்லை என்றாலே நாம் அதனை ஒரு பாசிட்டிவ் சிம்டமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களது வாழ்வின் தொடக்கத்தில் கடுமையான உடல் உழைப்பையும் அவமானத்தையும் இவர்கள் சந்திக்க நேரிடும். பிறகு ஸ்டெடியாக அந்த விஷயத்தில் இறங்கி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்த பிறகு இந்த ஹார்ட் ஒர்க் என்பதை அவர்கள் ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றிக்கொள்வார்கள். And they achieve their ambition. நிறைய இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளிலெல்லாம் நாம் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொதுவாகவே காண முடியும். இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் நீசம் என்பதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் தங்களையே சில இடங்களில் தரக்குறைவாக அல்லது நிலை குறைவாக சில தோல்விகளையும் சில அவமானங்களையும் எடுத்துக்கொண்டுதான் அவர்களது வாழ்வை இவர்கள் மேம்படுத்தி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். இங்கு ராசிக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் என்பவர் ஓரளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேகம் நிறைந்த கிரகமாக வருவதனால் ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே மென்மையான நபர்கள். நம்மிடம் என்ன இல்லையோ அதைத்தான் நாம் தேடுவோம் என்ற அடிப்படை விதியின் பிரகாரம் பெரும்பாலும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர்ஸ் இவர்களை விட கொஞ்சம் வேகம் நிறைந்தவர்களாக, பராக்கிரமம் நிறைந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இவர்களும் அவர்கள் மேல் ஒரு ஈர்ப்பு என்பது காணப்படும். அவர்களுக்கும் இந்த மென்மையான நபர்களை பார்க்கும் பொழுது ஒரு ஈர்ப்பு என்பது ஏற்படும். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இதே செவ்வாய் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாதகஸ்தானம், பாக்கியஸ்தானமாக வந்தாலும் இங்கு பாதகமாக வருவதனால் 9ஆம் வீட்டில் உச்சமடைகிறது. இதனால் நிறைய ரிஷபராசிக்காரர்கள் திருமணம் ஆன பிறகு லைஃப் பார்ட்னரின் கண்ட்ரோலில் தான் 99% இருப்பார்கள். அதாவது ரிஷபராசிக்காரர் ஆணாக இருந்தாலும் அந்த மனைவியே அங்கு கணவராக செயல்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இதே செவ்வாய் 3ஆம் வீட்டில் நீசமடைந்திருந்தாலும் இங்கு ரிஷபம் என்பது நீசபங்க ராஜயோகமாக வருவதனால் இவர்களது லைஃப் பார்ட்னரின் ஆதிக்கம் வீட்டில் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு சில நேரங்களில் இந்த உறவு முறை சிக்கல் என்பது ஏற்படும். இதனை கொஞ்சம் கவனமாக விளக்கம் சொல்கிறேன். என்னடா நான் இவ்வாறு சொல்கிறேன் என்று நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த ராசியாதிபதி சுக்கிரன் என்பதனால் இந்த லக்ஸுரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், லவ், காமம், ஃபீலிங்ஸ் போன்ற விஷயங்களுக்கு ஓரளவுக்கு அதிகமான அலாதி பிரியம் இவர்களிடம் காணப்படும். இங்கு ராசியாதிபதியே 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் மேலும் இங்கு ராசியாதிபதி 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனத்தில் உச்சம் பெறுகிறது. இந்த 12ஆம் வீடு என்பது காலபுருஷ ராசிக்கு 12ஆம் வீடு. ராசிக்கு 11ஆம் வீட்டில் இங்கு உச்சமடையக்கூடிய சுக்கிரன் மேஷத்திலிருந்து கணக்கெடுக்கும் பொழுது 12ஆம் வீட்டில் உச்சமடைவதனால் இவர்களது இச்சைகளுக்கும் இவர்களது தேவைகளுக்கும் ஏராளமான நேரம் மற்றும் பொருள், பணம் ஆகிய விஷயங்களை இவர்கள் விரயம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து மாட்டிக்கொள்கிறார்கள். இதனை நான் இவ்வாறு சொல்வதன் காரணம், நீங்கள் கொஞ்சம் கவனமாக இதனை கையில் எடுத்துக்கொண்டு தேவையான விஷயங்களை பயிற்சி முயற்சி மூலம் நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். சரிங்க சார், புரிஞ்சிருச்சு. இப்போ மூன்றாம் வீட்டில் செவ்வாய் என்பவர் நீசமடைகிறார். அவர் உச்சமடைந்தாலும் அவர் பாதகஸ்தானத்தில் உச்சமடைகிறார். எனவே சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சகோதரர்களின் ஆதிக்கத்தில் வாழ்க்கை இவர்களுக்கு தொடங்கி, ஏன்னா மூன்றாம் வீட்டின் அதிபதி தான் இங்கு ராசியில் உச்சமடைகிறது. அதனால் இவர்கள் ஏராளமான தங்களது பொருளாக இருந்தாலும் நேரமாக இருந்தாலும் சகோதரர்களிடம் சில நேரங்களில் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. இதனை ஒரு நல்ல விஷயமாக எடுத்துக்கொண்டாலும் பின்னாளில் இவர்கள் சகோதரர்களால் நிராகரிக்கப்படுகிறார்கள். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அல்லது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சகோதரர் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இவர்களுக்கு கொஞ்சம் திருப்தி குறைவாகத்தான் இருக்கிறது. நினைத்த காரியத்தில் இவர்கள் வெற்றியடைகிறார்கள். இவர்களுடைய மாத்துர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டின் அதிபதி சூரியன் ஆறாம் வீட்டில் நீசமடைகிறது, 12ஆம் வீட்டில் உச்சமடைகிறது. மாத்துர் ஸ்தானம் என்பது அம்மா. சில நேரத்தில் அதாவது லைஃப் ஒரு வீட்டில் 2-3 பேர் இருக்கிறாங்க, அதில் ஒருவர் ரிஷபராசி ஒருவர் மிதுன ராசி என்று வைத்துக்கொள்வோம். அந்த தாயாரின் அன்பு, லவ், அஃபெக்ஷன் என்பது கூட கம்பேரிட்டிவாக பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் கிடைக்கிறது. சில நேரத்தில் தாயார்களை பிரிந்து, அதாவது ஒரு படிப்புக்காக வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போக வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதும் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுக்கு யாரெல்லாம் குருவாக வருகிறார்களோ அவர்களே இவர்களுக்கு சில நேரத்தில் பாதகத்தை செய்து விடுகிறார்கள். என்ன சார் இப்படி சொல்றீங்களே என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. இங்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய குரு பாதகஸ்தானத்தில் உச்சமடைகிறார். இங்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய குரு பாதகஸ்தானத்தில் நீசமடைகிறார் என்பதை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் ரிஷபராசியின் நிலைப்பாடு. அதாவது இவர்கள் பொதுவாகவே யாருக்கெல்லாம் அள்ளி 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 கொடுத்தாலும், யாருக்கெல்லாம் இவர்கள் பார்த்து பார்த்து செய்தாலும், இவர்கள் யாருக்கு கொடுத்தார்களோ அவர்களாலே இவர்கள் கிள்ளி எறியப்படுகிறார்கள். இதுதான் ஏராளமான ரிஷபராசிக்காரர்களின் உண்மையான வாழ்வியல் நடைமுறை என்பது இதுதான். சூஸ் the life partner, கரெக்டான ஒரு வாழ்க்கை துணைவரை இவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு இந்த ஜாதக கணிதம் பெரிதுமாக அவர்களுக்கு கை கொடுக்கும். பிறகு ஓயாமல் உடல் உழைப்பை ஒரு காலகட்டங்களில் வெளிப்படுத்திய பிறகு அதனை இவர்கள் ஒரு ஸ்மார்ட் ஒர்க்காக மாற்றிக்கொள்வது. சந்திரன் ராசியில் உச்சம் என்பதனால் அதிகமான பயணங்கள் செய்வது, படைப்புத்திறனை வெளிப்படுத்தக்கூடிய அந்த கிரியேட்டிவிட்டியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு துறையை தேர்ந்தெடுத்து கொள்வது. மேலும் இவர்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரனை பலப்படுத்துவதற்கு நிறைய அந்த வாசனை திரவியங்களை எடுத்துக்கொள்வது, மலர்கள் வைத்து கொள்வது. மேலும் இவர்களுக்கு இந்த ஆன்மீகத்தின் மேல் அதிகமான ஈடுபாடு என்பது ஏற்படும். அதற்குண்டான அனைத்து விஷயங்களையும் எடுத்துக்கொள்வது. கலைகளில் இசை, இயல், நாடகம் போன்ற துறைகளில் அதிகமான ஈடுபாடு என்பது எடுத்துக்கொள்வது அனைத்துமே இவர்களுக்கு இந்த வாழ்வியலில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரமாதமான யோசனைகளை இவர்கள் மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. These people are also as very good role models to others. இவர்களை ஃபாலோ பண்ணி இவர்களுடைய ஸ்டைல், இவர்களுடைய ட்ரெண்டை பின்பற்றி ஏராளமான வெற்றியாளர்கள் நன்றாக உருவாவார்கள். இவர்களுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் என்பது உண்டு. நல்ல ஒரு பளிச்சென்ற தோற்றமும் மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய அமைப்பும் உண்டு. சுயநலமின்றி பலருக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பு இவர்களிடம் நாம் காண முடியும். மற்றவர்களுக்கு பொதுவாகவே எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் இவர்கள் முன்னேறுவார்கள். எந்த இடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மிகவும் சென்சிட்டிவாக தங்களது கோபத்தையோ உணர்வுகளையோ வெளிப்படுத்தாமல், மற்றவர்களை காயப்படுத்தாமல், மற்றவர் நம்மை நிராகரித்தாலும் நம்மை கிள்ளி எறிந்தாலும் நாம் அவ்வாறு அவர்களிடம் நடந்து கொள்ளக்கூடாது என்று நாசுக்காக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களிடம் உண்டு. கல்வியில் நன்றாக தேரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் கொடுத்த வாக்கை எப்படியும் நிறைவேற்றக்கூடிய அமைப்பு உண்டு.
ஒருவரை காணும் பொழுது நன்றாக இடை போடுவார்கள். அதாவது இவர்களுடன் நாம் பயணிக்கலாமா என்பது இவர்களுக்கு நன்றாக தெரியும். செல்வ செழிப்பு என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக பின்னாளில் ஏற்படும். வாழ்வியலில் உள்ள அனைத்து சுகங்களையும், அதாவது ஒரு நல்ல உணவாக இருக்கட்டும், ஒரு நல்ல உடையாக இருக்கட்டும், ஒரு நல்ல லக்ஸுரியான வீடு, சின்ன வீடாக இருந்தாலும் தனித்துவமாக இருப்பது, அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல கலை நயத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு பொதுவாகவே ஜாதகத்தில் உண்டு. பூரணமாக இவர்கள் தங்களது ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு, தங்களை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொள்வதற்கு இவர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்பது ஜாதகத்தில் சனி என்ற ஒரு கிரகம். ஏனென்றால் இவர் பாக்யாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் வருகிறார். ரிஷபராசியின் இன்னொரு வீடான துளாராசியில் சனி பகவான் உச்சமடைகிறார். ராசிக்கு ஆறாம் வீடு என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த ஆறாம் வீடு என்பது நமக்கு பாக்கியஸ்தானத்துக்கு ஜீவனமாகவும் ஜீவனஸ்தானத்திற்கு பாக்கியமாகவும் வருவதனால் கண்டிப்பாக இந்த சனி என்ற கிரகத்தின் காரகத்துவம் உழைப்பு. அந்த உழைப்பை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி இவர்கள் கண்டிப்பாக வாழ்வில் ஒரு உச்ச நிலைக்கு இவர்களால் வர முடியும். இவர்களுடைய ஒரு சக்சஸ் மந்த்ரா, ஒரு லைன், ஒரு ஃபார்முலா என்னவென்றால், நான் யாரையும் நம்பி இல்லை, என்னை நம்பிதான் அனைவரும் என்ற ஒரு ஃபார்முலாவை மனதில் இவர்கள் வைத்து கொண்டார்கள் என்றால் கண்டிப்பாக இவர்கள் முன்னேறிக்கொண்டே முன்னேறிக்கொண்டே போவார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அந்த ஏமாற்றம் நமக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். இந்த ஒரு லைனை மட்டும் நீங்கள் எப்பொழுதும் உங்களது மனதில் ஒலித்து கொண்டே இருப்பது போல் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காரர்கள் வழிபாடு என்று வரும்பொழுது ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு முதல் தரமான ராஜயோகத்தை இவர்களுக்கு கொடுக்கும். ஒயிட், கிரீன், ப்ளூ இந்த மூன்று கலர்ஸும் இவர்களுக்கு lucky colours. Blue sapphire stone அணிந்து கொள்வதன் மூலமும் மரகத பச்சை என்ற ஒரு ரத்தினத்தை அணிந்து கொள்வதன் மூலமும் வாழ்வியலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை இவர்கள் அடைய முடியும். ரிஷபராசிக்காரர்களை நாம் கையாளும் பொழுது ராசியில் சந்திரன் உச்சம் என்பதனால் எந்த ஒரு விஷயமும் அவர்களை மனதளவில் இரிட்டேட் செய்யாமல் இதை இன்னும் நன்றாக செய்யுங்கள், நீங்கள்தான் ஒரு ஆர்டிஸ்டிக்காக செய்கிறீர்கள், கலை நயம் என்பது உங்களிடம் அதிகமாக இருக்கிறது, இந்த ஒரு இன்டீரியர் டெக்கரேஷனை நீங்கள் செய்யும் பொழுது ஒரு நல்ல ப்ரொஃபஷ்னல் இன்டீரியர் டெக்கரேட்டர் போல் செய்கிறீர்கள், இந்த பாடலை நீங்கள் பாடும் பொழுது ஒரு நல்ல தரமான ஒரு இசை ஞானம் நிறைந்த நபர் போல் பாடுகிறீர்கள் என்று கொஞ்சம் நீங்கள் அவர்களை தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து வேலை வாங்கினீர்கள் என்றால் They will come out very brilliantly and the results will be outstanding. இந்த ஒரு ஃபார்முலாவை வைத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரிஷபராசிக்காரர்களை நீங்கள் கையாண்டு பாருங்கள். பிறகு அந்த வெற்றி என்ன என்பதை நீங்களே எங்களிடம் கமெண்ட்ஸ் மூலம் தெரிவிப்பீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள். மேலும் பல அரிய பதிவுகள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.